கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் இன்று ஆரம்பம். புதிய வருடத்தில் கடமைகளை ஆரம்பிக்க உள்ள முதல் நாளான இன்று அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெறவுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளரின் ஊடாக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டு அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்களங்களின் தலைவர்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட நிர்வாக பேரவைத் தலைவர்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
சீரழிவு.
ஜனவரியில் அஸ்வெசுமை இரண்டாம் கட்ட நடவடிக்கை. அஸ்வெசுமை இரண்டாம் கட்ட நடவடிக்கை பதிவு அகில இலங்கை ரீதியாக ஜனவரியில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜயந்த விஜயவர்தன தெரிவித்துள்ளார். மேற்படி குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. யாழில் மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. காப்போது உயர்தர பரீட்சையினை திருப்திகரமாக எதிர்கொள்ள முடியவில்லை என்ற விரக்தியில் யாழ்ப்பாணத்தில் மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் கல்வி பயின்ற ஸ்ரீ கேசவன் ரெபிகா என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவி முப்பதாம் தேதி பரீட்சைக்கு தோற்றுவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளார். நேற்றைய பரீட்சை திருப்திகரமாக இல்லை என தாய் தந்தையருக்கு கூறி கவலையடைந்துள்ளார். பின்னர் அவரது தந்தை அலுவலாக வெளியே சென்ற வேளை குறித்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்து கொண்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இரு தமிழர்கள். வெளிநாடு செல்ல முயற்சித்த தமிழர் இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது வயதுடைய இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போலியான இலங்கை கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நேபாளத்தின் கத்மண்டு செல்ல முயற்சித்த வேளையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பான அறிவிப்பு. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் மண்ணெண்ணெயின் விலையை மாத்திரம் குறைந்துள்ளது. இந்த விலை குறிப்பு நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவிலிருந்து நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொண்டிருப்பதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. விடுதலை புலிகளால் மஹிந்தவுக்கு உயிராபத்தா? சரத் பொன்சேகா அதிர்ச்சி தகவல். தமிழீழ விடுதலை புலிகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒருபோதும் எதுவிதமான உயிர் அச்சுறுத்தலும் இல்லை என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் செவ்வாய்க்கிழமை மாலை செய்தியாளர் சந்திப்பொன்றில் இதை கூறியுள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்சவின் மீது புலிகளுக்கு எந்தவொரு வைராக்கியமும் இல்லை என தெரிவித்துள்ளார்.
குடிபோதையில் அட்டகாசம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர். நுவரெலியாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குடிபோதையில் குழப்பம் ஏற்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இம்முறை புதுவருட விடுமுறையை கழிப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நுவரெலியாவுக்கு சென்றுள்ளார். புதிதாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான உறுப்பினர் ஒருவர் நுவரெலியாவில் உள்ள பிரபல ஹோட்டலில் தங்கியிருந்து விருந்து வந்துள்ளார். அவர் தனது நண்பர்களுடன் இணைந்து மதுபானம் அருந்தியுள்ளார். போதை தலைக்கேறிய நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலி சிறைச்சாலைக்குள் போதைப்பொருள் கடத்த முயன்ற ஒருவர் கைது. காலி சிறைச்சாலைக்குள் போதைப்பொருள் கடத்த முயன்ற இருவர் சிறைச்சாலை அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காலி பிரதேசத்தை சேர்ந்த நபரொருவர் திருட்டு குற்றச்சாட்டின் பேரில் காலி சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரை பார்வையிட காலி ரத்கம பிரதேசத்தை சேர்ந்த அவரது நண்பர் இருவர் நேற்று வருகை தந்துள்ளனர். கைதிக்கு வழங்குவதற்காக அவர் கொண்டு வந்த மாம்பழங்களை சோதனையிட்ட போது அதற்குள் எட்டு கிராம் போதைப் பொருள் பொலித்தீனால் சுற்றப்பட்டு மறைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. அதனை அடுத்து குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக காலி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.